Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், 80 வயதுகளில் இறந்த 17 நடிகர்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது 80 முதல் 89 வயது வரை இறந்த தமிழ் நடிகர்களுடைய பட்டியலை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்.என். nambiar இறந்த பொழுது வயது 89. வி.எஸ். ராகவன் இறந்த பொழுது வயது 89. பி.எஸ். வீரப்பா இறந்த பொழுது வயது 87. காக்கா ராதாகிருஷ்ணன் இறந்த பொழுது வயது 86. எஸ்எஸ்ஆர் என்று அழைக்கப்படும் எஸ்.எஸ். ராஜேந்திரன் இறந்த பொழுது வயது 86. டைபிஸ்ட் கோபு இறந்த பொழுது வயது 85. ஜெமினி கணேசன் இறந்த பொழுது வயது 84. சோ இறந்த பொழுது வயது 82. நகைச்சுவை நடிகர் நீலு இறந்த பொழுது வயது 81. பழைய நடிகர் ஸ்ரீகாந்த் இறந்த பொழுது வயது 81. வில்ல நடிகர் ஆர்.எஸ். மனோகர் இறந்த பொழுது வயது 80. அடுத்து 80 வயதுகளில் இறந்த நடிகைகளை பார்ப்போம். அஞ்சலி தேவி இறந்த பொழுது வயது 86. ஜமுனா இறந்த பொழுது வயது 86. அம்மா நடிகை எஸ்.என். லட்சுமி இறந்த பொழுது வயது 85. எஸ். வரலட்சுமி இறந்த பொழுது வயது 84. பி. பானுமதி இறந்த பொழுது வயது 80. ஜி. வரலட்சுமி இறந்த பொழுது வயது 80. இந்த 17 நடிகர் நடிகைகளும் 80 வயதுகளில் இறந்தவர்கள் ஆவார்கள். சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.